சுவிசேஷத்தை குறித்து நோவா பிரசங்கிதான். அவன் என்ன பிரசங்கித்தான்? பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜல பிரளயத்தை வரப்பண்ணி டு பேதுரு இரண்டு ஐந்து. நீங்கள் தேவனை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு வீடுகளை கர்த்தர் தருவார். உங்கள் வியாதிகள் கேன்சர்கள் மறையும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இப்படியா நோவா பிரசங்கித்தார்? நோவா நீதியை குறித்து பிரசங்கித்தார். ஏனென்றால் இன்னும் கொஞ்சம் நாட்களிலே இந்த உலகம் அழியப் போகிறது என்பதை அறிந்து இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி நோவா பிரசங்கிக்கவில்லை. அநீதியான இந்த உலகத்திலே அவர் நீதியை குறித்து பிரசங்கித்தான். நோவாவின் நாட்களிலே நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். கிறிஸ்து என்ன பிரசங்கித்தார்? நீதியின் மேல் பசித்தாக உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இயேசு கிறிஸ்து எங்கும் வீட்டை தருவார், குழந்தையை தருவார், அதை தருவார், இதை தருவார் என்று அநீதியான உலக காரியத்தை பிரசங்கிக்கவில்லை. அப்போஸ்தலர்கள் எதை பிரசங்கித்தார்கள்? பேதுருவின் பிரசங்கத்தை கேளுங்கள். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவரல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ, மறுபடியும் வாசிக்கலாம், நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பத்து முப்பத்தைந்து. வேதத்திலே எங்கும் இயேசு கிறிஸ்து உலக நீதியை பிரசங்கிக்கவில்லை. ஏனென்றால் இந்த உலகம் பொல்லாங்கினால் கிடைக்கிறது.